சிம்ம ராசி எப்படிப்பட்டவர்கள்? சூரியன் ஆட்சி செய்யும் ராசியான simmam தீ தத்துவத்துடன் கூடிய ஒரு உற்சாகமான ராசி ஆகும். இந்த ராசிக்காரர்கள் ஆட்சி செய்வதில், தலைமை வகிப்பதில், பெருமையுடன் வாழ்வதில் மிகுந்த விருப்பம் கொண்டவர்கள். அவர்கள் பிறந்தவுடன் ஒரு தனிப்பட்ட காந்தத்தன்மை இருக்கும். கூட்டத்தில் இருக்கும் பொழுதே அவர்களை கவனிக்க இயலும். சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் தைரியசாலிகள், நேர்மையுடன் பேசுவார்கள், சுதந்திரமான எண்ணங்கள் கொண்டவர்கள். ஒரு விஷயத்தில் ஈடுபட்டால் முழுமையாக அதை சாதிக்காமல் விடமாட்டார்கள். அவர்களின் குரலும் நடைமேனியும் ஒரு அரசரின் போல் இருக்கும். இந்த ராசிக்காரர்களுக்கு பெரும்பாலும் மேலாளரான பதவிகள், தலைமை பொறுப்புகள், அரசு அல்லது பொது தொடர்பான வேலைகள், கலை மற்றும் மேடை நிகழ்ச்சிகள் போன்ற துறைகள் மிகவும் சாதகமாக அமையும். இவர்களுக்கு கற்பனை திறனும் பேச்சாற்றலும் அதிகம். சிம்ம ராசிக்காரர்கள் எப்போதும் புகழையும் பாராட்டையும் விரும்புகிறார்கள். ஒருவர் அவர்களை பாராட்டினால் அவர்கள் 2 மடங்கு முயற்சி செய்கிறார்கள். ஆனால் ஒருவரே அவர்களை குறைத்துச் சொன்னால் அவர்கள் நொந்து போகக்கூடும். பெரும்பாலும் அவர்கள் செம்மையாக வாழ விரும்புகிறார்கள். வீடு, வாகனம், அணிகலன்கள், உணவு பழக்கங்கள் எல்லாவற்றிலும் சிறப்பு தேடுகிறார்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு நட்பிலும் உறவிலும் உண்மைத்தன்மை முக்கியம். அவர்களை நம்பிக்கையுடன் நடத்தினால் எதையும் தாங்கி நின்று ஆதரிக்கிறார்கள். ஆனால் ஏமாற்றப்படுகிற உணர்வால் அவர்கள் மிகுந்த ஆவேசத்துடன் பிரிக்கக்கூடும். அவர்களின் உடல்நிலை துவக்கத்தில் வலிமையாக இருந்தாலும் வயது அதிகரிக்கும்போது இரத்த அழுத்தம், இதய சம்பந்தமான பிரச்சனைகள் போன்றவை ஏற்பட வாய்ப்பு உள்ளது. ஆகவே சமநிலையுடன் வாழ வேண்டும். முக்கியமான தன்மைகள்: ஆட்சி விருப்பம், பெருமை உணர்வு, செயல் திறமை, வாக்காற்றல், உண்மை நேசம், கலை பற்றுள்ளம், உடனடி கோபம். சிலருக்கு பொருத்தமான ராசிகள்: மேஷம், தனுசு, simmam, தூலம் ஆகிய ராசிக்காரர்கள் மிகச்சிறந்த பொருத்தம் தருவார்கள். முடிவுரை: சிம்ம ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைய மிகுந்த ஆற்றலும் அர்ப்பணிப்பும் கொண்டவர்கள். அவர்கள் தங்களை நான் தான் என்று பெருமையாக எடுத்துக்கொள்கிறார்கள். ஆனால் அந்த பெருமைக்கு தகுதியான முயற்சியும் செய்கிறார்கள் என்பதும் உண்மை.